இன்னைக்கு நாம பார்க்க போறது மிகவும் அற்புதமான ரகசியமான ஒரு ஸ்தோத்திரம். செல்வ செழிப்பை பல கோடியாக நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்ரீ குபேரரினுடைய அற்புதமான ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரத்தை முடிந்த போது நாம கேட்டோம் இல்ல முடிந்த போது நாம சொன்னோம் அப்படின்னா குபேரனினுடைய அருளால நம்ம வீட்டுல சகல விதமான செல்வங்களும் சகல விதமான சம்பத்துகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா யார் இந்த ஸ்தோத்திரத்தை பக்தியோட படிக்கிறாங்களோ அவங்களுக்கு புத்திர பௌத்ராதி சம்பத், அதாவது பிள்ளையும் பேரக்குழந்தையும் தங்கு தடையில்லாமல் பிறந்து அவர்களினுடைய வம்சம் கல்பக விருட்சம் போல வளரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம யார் இந்த ஸ்தோத்திரத்தை பக்தியோட படிக்கிறாங்களோ அவங்க வீட்டுல காசுக்கு, அதாவது பணத்துக்கு ஒரு குறையும் வராது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த லக்ஷ்மி குபேரரினுடைய அஷ்டோத்திரத்தை நாம சொல்லும் பொழுதே தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அஷ்டலக்ஷ்மிகளையும் நாம வணங்குறோம். தனலக்ஷ்மி நித்யவாசோ தானியலக்ஷ்மி நிவாச பூஹு, அதாவது தனலக்ஷ்மி எங்கெல்லாம் இருக்காரோ அந்த இடத்தில் வசிக்கக்கூடியவரும், தானியலக்ஷ்மி மேல பிரியமுள்ளவரும், அதாவது தானியலக்ஷ்மி மேல பக்தி உள்ளவரும் அப்படின்னு பலவிதமான நாமாக்கள் இதுல குபேரனை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அதனால குபேரனினுடைய இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லும் போது அஷ்டலக்ஷ்மிகளையும் நாம சேர்த்து வணங்கிடுறோம் அப்படின்னு ஆகுது. அந்த வகையில இந்த ஸ்தோத்திரத்தை நாம வியாழக்கிழமைகள்ல கேட்டோம் அப்படின்னா அதி உயர்ந்த பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஸ்தோத்திரமாக இருக்கு. அந்த வகையில அற்புதமான இந்த ஸ்தோத்திரத்தை நாம இப்ப கேட்கலாமா? தனதான்ய சம்ருத்திஸ்து த்வத்பிரசாதாத் மயி ஸ்திரஹ நவநிதி சமோபேதம் தனதம் யான புஷ்பகம் பிங்காக்ஷம் பாவயே நித்யம் ஹைமவர்ண மனோஹரம் சங்கபத்மாதிநிதயே ஸ்ரீ குபேராய நமஹ.